உங்கள் எதிர்நோக்கு மகிழ்ச்சியுடையதாக இருக்கட்டும். Rejoice in hope. இப்போது இவங்க சொல்கிற ரிஜாய்ஸ், இயேசு வந்துட்டே இருக்காரு, பயப்படுங்கடா, அண்டம் கலங்கி உட்காருங்கடா. பவுலடியார் செருப்ப கழட்டி அடிப்பார். உங்கள் எதிர்நோக்கு மகிழ்ச்சியோட எதிர்நோக்கா இல்லை. If your hope is not of rejoicing, then it's not hope at all. உங்கள் எதிர்நோக்கு மகிழ்ச்சியோட எதிர்நோக்காக இல்லை என்றால் அது எதிர்நோக்கே அல்ல அப்படின்னு சொல்கிறேன். எதிர்நோக்கு அப்படிங்கிறது துன்பம் தரக்கூடியது அல்ல, மாறாக இன்பம் தரக்கூடியதான ஒன்று. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கிறிஸ்துமஸ் பக்கத்தில் வந்துருச்சு. இந்த கிறிஸ்துமஸில் நம்ம என்ன ஆசைப்பட வேண்டும்? முக்கியமாக அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு யூபிலி ஆண்டு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு. அதுவும் அதோடைய மெயின் தீமாக என்ன இருக்குது? எதிர்நோக்கு, ஹோப்.